நியூயார்க் நகரை நிர்மூலமாக்கும் அணு ஆயுதம் ஷாக் கொடுத்த வடகொரியா, அச்சத்தில் உலக நாடுகள். அமெரிக்காவை முழுமையாக அழிக்காவிட்டாலும் கூட நியூயார்க் போன்ற பெரிய நகரங்களை அடையாளம் தெரியாமல் அழிக்கும் வகையில் புதிய அணு ஆயுதத்தை வடகொரியா உருவாக்குகிறது. இந்த ஆயுதம் தற்போது வெளியில் மக்களின் பார்வைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வடகொரியாவை தொழிலாளர் கட்சி தான் தற்போது ஆட்சி செய்து வருகிறது. இந்த கட்சியின் தலைவரான கிம் ஜாங் உன் அதிபராக இருக்கிறார். இக்கட்சி உருவாக்கப்பட்டு எண்பது ஆண்டுகள் ஆகின்றன. இதனை கொண்டாடும் விதமாக நேற்று வடகொரியா தலைநகரில் பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதில் காட்சிப்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அமெரிக்காவுக்கு கிலியை ஏற்படுத்தி வருகின்றன. அணு ஆயுதங்களும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளும் வடகொரியா பெயர் பெற்றது. பக்கத்தில் இருக்கும் தென்கொரியா அமெரிக்காவுடன் சேர்ந்து அடிக்கடி இராணுவ பயிற்சியை மேற்கொள்வதால் தங்கள் பலத்தை நிரூபிக்க வடகொரியாவும் இப்படியான ஏவுகணை சோதனையும் நடத்தும். அந்த வகையில் தற்போது புதிய ஏவுகணையை வடகொரியா காட்சிப்படுத்தியிருக்கிறது. இதற்கு ஹவாசாங் இருபது என பெயரிடப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது சோதனை செய்யப்பட்டு பார்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இந்த ஆயுதம் எப்படி இருக்கும் என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் முதல் முறையாக இந்த ஆயுதத்தை அந்த நாட்டு அரசு வெளியில் காட்சிப்படுத்தியிருக்கிறது. இது கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அமைப்பாகும். சாதாரண எரிபொருள்கள் அல்லாமல் அணு ஆயுதங்களை ஏவுகணைகள் சுமந்து செல்லும். அதிகபட்சமாக பதினையாயிரம் கிலோமீட்டர் வரை இந்த ஏவுகணை சென்றும் தாக்கும். வடகொரிய தலைநகர் பியாங்யாங் நகரத்திலிருந்து இந்த ஏவுகணையை ஏவினால் அது வட அமெரிக்காவில் உள்ள New York, Washington, Miami, Chicago, Los Angeles, San Francisco உள்ளிட்ட நகரங்களை முழுமையாக தாக்கி அழித்துவிடும். இந்த ஏவுகணை தாக்கும்போது அரை கிலோமீட்டர் சுற்றளவில் புல் பூண்டு கூட இருக்காது. எல்லா கட்டடங்களும் வெப்பத்தால் ஆவியாகிவிடும். ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லா கட்டிடங்களும் இடிந்து விழுந்து தரைமட்டமாகிவிடும். நான்கு கிலோமீட்டர் சுற்றளவில் கடுமையான தீ விபத்து ஏற்படும். இந்த சுற்றளவில் இருப்பவர்களும் மரணித்து விடுவார்கள். எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் வெப்பம் காரணமாக திறந்த வெளியில் இருக்கும் நபர்களுக்கு மூன்றாவது நிலை தீ காயங்கள் ஏற்படும். பல கிலோமீட்டர் சுற்றளவில் மரங்கள் மற்றும் பிற பொருள்களும் தீப்பிடிக்கும். இங்கும் உயிரிழப்புகள் ஏற்படும். மேலும் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஜன்னல்கள் உடையும், கான்கிரீட் சுவர்கள் விரிசலடையும், மக்களுக்கு காயங்கள் ஏற்படும். இருநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த கதிர்வீச்சுகள் பயங்கரமாக இருக்கும். எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு புற்றுநோய் உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படக்கூடும்.